السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في الفرقان الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله العلي العظيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالشيخ محي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز رضي الله عنه. அளவற்ற அருளாளர்களற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்வை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நம் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமதானிலே நாம் முக்கியமாக கவனிக்கக்கூடிய, அதை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் ரமதானினுடைய பிறை பதினேழாவது நாள். இந்த நாள் என்பது இந்த தீனை உயிரோட்டம் கொடுத்த நாள் என்பதாக சொல்லலாம். இந்த தீனுக்காக உயிர் கொடுத்து இந்த தீனை இந்த அளவுக்கு பரப்பியிருக்கக்கூடிய அந்த தியாகத்தை நாம் சொல்லலாம். கண்ணியமானவர்களே, பத்ருடைய யுத்தம் நடைபெற்ற நாள்தான் ரமலானின் பிறை பதினேழாம் நாள். அல்லாஹு தாலா ஒரு அருமையான வெற்றியை இந்த முஸ்லீமுக்கு கொடுத்தான். இன்றளவு இந்த முஸ்லீம்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த பத்ருடைய யுத்தம்தான், அந்த பத்ருடைய வெற்றி தான் என்பதாக நாம் சொல்லலாம். பத்ருடைய யுத்தத்திலே அவர்கள் மகத்தான வெற்றியை அடைந்தார்கள் என்பதற்கு மேலாக மகத்தான வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான் என்பதுதான் உண்மை. அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் உதவி அவர்களிடத்திலே இருந்தது.
அந்நியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை பத்ருடைய யுத்தம் நடக்கப் போவது என்று சொன்னால் அதற்கான முதல் அந்த நேற்று இரவிலே, நாளைக்கு பத்ருடைய யுத்தம் சொன்னால் இன்னைக்கு நைட் இரவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே துவா செய்கின்றார்கள். திரும்ப திரும்ப துவா செய்கின்றார்கள். என்ன செய்கின்றார்கள்? யா அல்லாஹ், நாளை பத்ருடைய யுத்தத்திலே முஸ்லிம்கள் தோற்றுவிட்டால் முஸ்லிம்கள் தோற்றுவிட்டால் நீ இந்த உலகத்திலே வணங்கப்பட மாட்டாய். இன்னக்கலம் தஅபுத், நிச்சயமாக நீ வண வணங்கப்பட மாட்டாய், உன்னை வணங்கறதுக்கு இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, முஸ்லிம்கள் இருக்க மாட்டாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ பல ஹதீஸ்களிலே பிரபலமாக வருகின்றது. என்ன அர்த்தம்? பத்ருடைய யுத்தத்தில் ஒரு வெற்றி தான் இன்று முஸ்லிம்கள் இருக்கின்றதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. அந்நியமானவர்களே, பத்ருடைய யுத்த காரணம் அதை பற்றிய விஷயத்தை தெரிவதற்கு முன்னால் பத்ரு சஹாபாக்களை பற்றி, அவர்களுடைய கண்ணியத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியமாக இருக்கின்றது. பத்ருடைய சஹாபாக்கள், பொதுவாக சஹாபாக்கள் என்று சொன்னாலே அவர்கள் மேன்மைக்குரியவர்கள்தான், சிறப்புக்குரியவர்கள்தான் என்று இருப்பினும் இஸ்லாத்திலே பத்ரு சஹாபாக்கள் என்று சொன்னால் அவர்களுக்கென்ற ஒரு தனி சிறப்பு இருக்கின்றது. அந்நியமானவர்களே, பத்ரு சஹாபாக்கள் அவர்களுடைய கண்ணியம் ஏன் இந்த அளவுக்கு உயர்வானது? ஏன் அல்லாஹ் அவரை உயர்த்தி வைத்தான்? அவர்களின் தியாகம்தான் காரணம். பத்ரு சஹாபாக்களில் ஒரு சஹாபி, அவர் ஒருவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹே மக்கா, மக்காவை வெற்றி அடைவதற்காக அதற்கான வேலைகளிலே ஆயுத்தமாக இருக்கும் பொழுது மக்காவிற்கு செல்வதை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரகசியமாக வைத்திருந்தார்கள். ஏன்? மக்கா என்பது ஒரு கண்ணியமான இடமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆக்கி வைத்திருந்தார்கள். மதினா என்பதை ஹரமாக கண்ணியமாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கி வைத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட புனிதமான பூமியிலே ரத்தம் ஓட்டப்பட்டு விடக்கூடாது, சண்டை நடந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை ரகசியமாக வைத்திருந்தார்கள். இருப்பினும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான சஹாபாக்களுக்கு மட்டும் தெரியப்படுத்தியிருந்தார்கள். ஒரு ரெண்டு சஹாபிகிட்ட மட்டும் சொல்லி வச்சிருந்தாங்க, அதுக்கு மேலே தெரியாது. இருந்தாலும் அந்த ஒரு சஹாபி எப்படியோ ஒரு விஷ இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு மக்காவில் இருக்கும் தன் குடும்பத்திற்கு கடிதம் போடுகின்றார். கடிதத்தை போட்டுவிட்டு ஒரு பெண்ணிடத்திலே கொடுத்து, இதை மக்காவில் இருக்கிற என் குடும்பத்தில் ரகசியமாக நீ கொடுத்து என்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்.
பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அலி அவர்களையும் இன்னொரு சஹாபியும் அழைத்தவர் அழைத்து, இது போன்று ஒரு பெண் சென்று கொண்டிருக்கின்றால் நீங்கள் வேகமாக கிளம்புங்க, பிக்ரே மாஊன் என்கின்ற ஒரு கிணற்றின் பக்கம் நீங்கள் அவரை பார்ப்பீர்கள், அந்த பெண்ணிடத்திலே ஒரு கடிதம் இருக்கும், அந்த கடிதத்தை வாங்கி கொண்டு வாருங்கள் என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஸ்ரத் அலி அவர்களும் இன்னொரு சஹாபியும் இருவரும் வேகமாக செல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு அந்த பெண்ணை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக சொன்னார்களோ அந்த இடத்திலே அந்த பெண்ணை கண்டுகொள்கின்றார்கள். எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. நீங்க போங்க, இந்த வேகத்துல போங்க, அந்த பெண்ணை எந்த இடத்துல பார்ப்பீங்கன்னு சொன்னாங்களோ அதே இடத்துல பார்த்தாங்கன்னா அப்ப அந்த பெண் எந்த வேகத்துல போயிருப்பாங்கிற அந்த ஒரு அறிவையும் அந்த ஒரு ஆற்றலையும் எம்பெருமானார் அறிந்திருந்தார்கள். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யோசனை, அந்த அளவுக்கு அறிவாற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஆக அந்த பெண்ணை கண்டு கொண்ட சஹாபாக்கள் அலி அவர்களும் இன்னொரு சஹாபியும் அந்த பெண்ணை மறைத்து, உன்னிடத்திலே ஒரு கடிதம் இருக்கின்றது, அதை கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார்கள். அந்த பெண் என்னிடம் கடிதம்னா இல்லை அப்படிங்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்கின்றார், அலி அலிரா சொன்னாங்க, இல்லை, உன்னிடத்தில் கடிதம் இருக்கின்றது, என்னிடம் கொடுத்து விடு. அந்த பெண் சாதிக்கின்றாள், என்னிடத்திலே கடிதம் இல்லை இல்லை என்பதாக சாதிக்கின்றாள். அலி சொன்னாங்க, எங்களை தாட்டி விட்டது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொன்னார்கள், கடிதம் உன்னிடத்துல இருக்குது, கடிதத்தை கொடுத்துடு, அவ்வளவுதான். அந்த பெண் ஒத்த காலம் நிற்கிறாங்க, கடிதம் இல்லை ஒண்ணும் இல்லை என்பதாக நிற்கும் பொழுது ஹஸ்ரத் அலி சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டிருக்கிறாங்க, கடிதத்தோடு திரும்பி வரணும்ட்டு, நாங்கள் அதுக்கு மாறு செய்ய மாட்டோம், நீ மீறினேன்னு சொன்னா உன் ஆடையை கலட்டி சோதனை செய்வதற்கு கூட நாங்கள் தயங்க மாட்டோம் என்று உன்னை எச்சரிக்கின்றோம் என்று சொன்ன பொழுது அந்த பெண்மணி பயந்து கொண்டு தன் கொண்டையில் இருந்த கடிதத்தை எடுத்து கொடுக்கின்றாள். அதை வாங்கி கொண்டு ஹஸ்ரத் அலி அவர்களும் சஹாபியும் வேகமாக வருகின்றார்கள். பெருமானத்திலே கொடுக்கின்றார்கள். பார்த்தால் அது ஒரு சஹாபி எழுதின கடிதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு செல்வது ரகசியமாக வைத்திருந்தார்கள். பெருமானார் ரகசியத்தை மறைப்பது கடமை, பெருமானார் ரகசியத்தை வெளிச்சொல்வது ஹராம். பொதுவாக ஒரு மனுஷன் ரகசியமாக சொல்றான்னு சொன்னா ரகசியமா வச்சுக்கணும். அப்ப பெருமானோட ரகசியத்தை ரகசியத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும். பெருமானுடைய ரகசியம் என்பது அல்லாஹ்வுடைய ரகசியம், அந்த அளவுக்கு நாம் பாதுகாக்கணும். ஆனா சஹாபி இப்படி பண்ணிட்டாரு. பெருமாள் சாஸ்ம சஹாபி அழைத்து இந்த கடிதத்தை காமிச்சு இது என்னப்பான்னு கேட்குறாங்க. இந்த சஹாபிக்கு படபடண்டாயிருச்சு, என்னடா இது, நாம எங்கேயோ கொடுத்து விட்டோம், கடிதம் பெருமான கையில் இருக்குதே.
அப்போது சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் கடிதம் எழுதினேன், நீங்கள் மக்காவிற்கு செல்வதை ரகசியமாக வைத்திருந்தீர்கள், நான் அதை நுணுக்கமாக தெரிந்து கொண்டு கடிதம் எழுதினேன். ஆனால் உங்கள் ரகசியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்றோ உங்களுடைய ரகசியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற கெட்ட நோக்கமெல்லாம் எனக்கு இல்லை. மக்காவில் என்னுடைய குடும்பத்தார்கள் இருக்கின்றார்கள், அதனால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் கடிதத்தின் மூலமாக அவர்களை ஊரை விட்டு வெளியே வரச் சொன்னேன் என்பதாக சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோபமாய் சொன்னாங்க, தஅனி யா ரசூலல்லாஹ், தஅனி யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி கொடுங்க யா ரசூலல்லாஹ், இந்த முனாஃபிக்கின் தலையை வெட்டி விடுகிறேன் என்பதாக சொன்னாங்க. இவன் எப்படி, இவர் எப்படி உங்களுடைய ரகசியத்தை வெளிக்காட்டலாம், இவர் எப்படி ரகசியத்தை வெளிக்காட்டலாம், உங்கள் ரகசியம் ரகசியம் எந்த அளவுக்கு ரகசியமான, எந்த அளவுக்கு மறைக்கப்பட வேண்டியது, இவர் எப்படி உங்கள் ரகசியத்தை வெளிக்கொண்டு வரலாம் என்று உமர் அவர்கள் கோபப்படும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அவ்வாறு பேசக்கூடாது, நீங்கள் அவ்வாறு பேசக்கூடாது. ஏன் தெரியுமா? இன்னஹு பத்ரியுன், நிச்சயமாக அவர் பத்ரி சஹாபியாக இருக்கின்றார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ரு சஹாபாக்களுடைய அந்த ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதுபோல கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவும் இந்த பத்ரு சஹாபியை பற்றி சொல்கின்றான், யஅமலு மா ஷிஅ்தும். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? யஅமலு மா ஷிஅ்தும், நீங்க என்ன செய்றீங்க, நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, நீங்க என்ன நாடுறீங்களோ அதை செய்யுங்க, அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். செய்யறதுக்கு முன்னாடி அல்லாஹ் மன்னிச்சிட்டான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா எதை சொன்னாங்களோ அதைத்தான் சஹாபாக்கள் செய்வார்கள், அதை எல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி இருந்தும் கூட அல்லாஹு தாலா அவ்வாறு சொல்லிக்க என்று சொன்னால் அந்த பத்ரு சஹாபாக்களின் தியாகம்தான் காரணம். அந்த பத்ரு சஹாபாக்களுடைய அந்த ஒரு தியாகம், அவர் பட்ட கஷ்டம்தான் காரணம். ஆக கண்ணியமானவர்களே, எனவே பத்ரு சஹாபாக்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களுடைய விஷயத்தை பற்றியும் சிறப்பை பற்றியும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், அல்லாஹ் சொன்ன விஷயம் இந்த அளவுக்கு மகத்துவமானதாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய தியாகத்தை பற்றி, இந்த பத்ருடைய யுத்தத்தை பற்றி அடுத்து அடுத்த பயானிலே சொல்லப்படும். அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நம்ம ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய அமல்களை பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.